உள்ளத்தை அள்ளித்தா ஃபர்ஸ்ட் சொன்னாங்க ரிலீஸ் ஆச்சுங்க தியேட்டர்ல, ஓகே சுமாரா இன்னும் போதும், 1-2 வீக்ஸ்க்கு அப்புறம் பிக்கப் ஆகும்னு சொன்னாங்க. நாங்க எல்லாம் ஐயோ ச்சீ தமிழ் போச்சு, தமிழ் லாங்குவேஜ்ல நமக்கு ஒண்ணுமே போயிடுச்சு போயிடுச்சு அந்த இது.
<laughs>
அப்படிதான் ஜுடுவா முடிச்சுட்டு வரேன். அது இன்னும் ரிலீஸ் ஆகல.
ம்.
முடிச்சு லாஸ்ட் ஷெட்யூல் முடிச்சுட்டு ஏர்போர்ட்ல வரேன். இப்போ யூஸ்வலா எல்லாருக்கும் கேட்போம் தானே எப்படி இருக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு.
எப்படி போயிட்டு இருக்கு படம்?
ஓகே நல்லதா போட்டிருக்கு அப்படிதான் சொல்றாங்க. என்னதோ யாருமே ஒரு ஓகே படம் நல்ல படமுங்க, நல்ல ஒரு 100 டேஸ்ன்னு யாரும் சொல்லல எனக்கு. I was like so upset. போச்சுங்க சரி நமக்கு ஒரு லாங்குவேஜ்ல வராது தானே, ஒரு எல்லா மற்ற லாங்குவேஜ்ல வந்தா இந்த லாங்குவேஜ் வராட்டி பரவாயில்ல, will wait அப்படிதான் we will discuss.
ம், ம். correct.
ஏர்போர்ட்ல இறங்குறேன், இப்போ ஒரு கூட்டமா வழியில எல்லாம் கூட்டமா இருந்தது.
ஆ.
கூட்டமா இருந்தது. உள்ளுக்கு நாங்க லக்கேஜ் எடுத்துட்டு மேபி யாரோ ரஜினி சாரோ யாரோ வந்திருப்பாங்க போல இருக்காங்க. யூஸ்வலி பெரிய ஹீரோ வந்தா இருக்கும், இல்ல பொலிட்டீஷியன்ஸ் வந்தா இருக்கும், யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு.
ஆ, ஆ. கரெக்ட்.
பாக்குற லக்கேஜ் எல்லாம் எடுக்கிறோம். இன்னும் இந்த பக்கம் கூட்டமா இருக்கு, இப்படி போயிடலாம். என்ன நாங்க எப்பவுமே கூட்டத்துல போகாம தனியா அன்னுட்டு ஒரு வழியில ஒரு டோர் இருந்தா அப்படி வண்டி வர சொல்லிடுங்க, நம்ம போயிடலான்னு போறோம்.
ஓகே. ஆ.
எல்லா கூட்டம் ஓடி வருது எனக்காண்டி.
உங்களுக்காக தான். ஓகே.